நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
பழனியில் சமூக நல்லிணக்க இஃப்தார் மற்றும் ரமலான் அன்பளிப்பாக காயிதே மில்லத் அறக்கட்டளை சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்ட நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடியில் ஆயை காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளை சார்பில் ஆயக்குடி பேரூராட்சியில் பணியாற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு சமூக நல்லிணக்க இஃப்தார் மற்றும் ரமலான் அன்பளிப்பாக வேஷ்டி மற்றும் சேலைகள் பணியாளர்களுக்கு பேரூராட்சி அலுவலகத்தில் வழிபாடு நடத்தப்பட்டு புதிய உடைகள் மற்றும் இனிப்புகளை அறக்கட்டளை நிறுவன தலைவர் அஜ்மத் அலி வழங்கினார். முன்னதாக இஃப்தார் நோன்பு வழங்கப்பட்டு அப்பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உடைகள் மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் பேரூராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். ஆயிழை காயிதே மில்லத் சமூக அறக்கட்டளை சார்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு வேஷ்டி சேலை வழங்கப்பட்ட நிகழ்வு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கட்சி மன்றத்தில் மூன்றாவது நான் கவுன்சிலராக பணியாற்றி வருகிறேன். புனித ரம்லான் மாதத்தை ஒட்டி இஎம் இங்கே ஆயக்குடி பேரூராட்சியில் பணியாற்றுகின்ற துப்புரவு பணியாளர் எண்பத்தஞ்சு நபர்களுக்கு வேட்டி சட்டை வழங்கினோம். ரம்லான் மாதம் என்றாலே ஈகை திருநாள். அந்த ஈகை திருநாளை சகோதர சமுதாய மக்களோடு இணங்கி நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடுவதற்காக ஆய காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளையின் சார்பாக இந்த ஈகை திருநாளை முன்னிட்டு உங்களுக்கு இலவச வேட்டி சட்டையும் வழங்கி வழங்கினோம் இப்பொழுது. இதேபோல் மற்ற ஏரியாவில் உள்ள கவுன்சிலர்களும் துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்களால் முயன்ற இயன்ற உதவிகளை அவருடைய பெருநாள்களை முன்னிட்டு வழங்குமாறு இதோட நான் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.